வணக்கம். இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர்கள் என்பதை குறித்தும், பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டு பகுதி வைணவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறத குறிச்சும், புதிய ஏற்பாட்டு பகுதி சைவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறத குறிச்சும் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் சிதம்பரம் கோயில் நடராஜர் சிதம்பர ரகசியத்தை குறித்து பார்த்துட்ருக்கோம். கடந்த பகுதியில் தில்லைவாழ் அந்தணர்கள் மூவாயிரம் பேரை குறித்து பார்த்தோம். இந்த பகுதியில் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் சோழர்களுக்கு மட்டும்தான் பட்டாபிஷேகம் நடத்துவாங்க, மற்றவர்களுக்கு வந்து நடத்த மாட்டாங்க. அதை குறித்து நம்ம பார்க்கலாம். மேலும் சோழர்கள் இந்த சிதம்பரம் கோயில் நடராஜரை தங்கள் குலதெய்வமாக கொண்டுள்ளனர். சோழர்களின் ஆட்சிக்கு பிறகு திருக்கூற்று நாயனார் என்ற சிற்றரசன் இந்த தீட்சிதர்களிடம் சென்று தனக்கு பட்டாபிஷேகம் நடத்தி தருமாறு வேண்டினான். ஆனால் அவர்கள், நாங்கள் இது வந்து சோழர்களுக்கு செய்யும் துரோகம், சோழர்களுக்கு பட்டாபிஷேகம் நடத்துவது மட்டும்தான் எங்களுடைய கடமை என்று கூறி அந்த சிற்றரசனுக்கு மணிமகுடம் சூட்ட மறுத்துவிட்டனர். மேலும் அவர்கள் இரவோடு இரவாக கேரளாவுக்கு தப்பிச் சென்று விட்டதாக ஒரு வரலாறு கூறுகிறது. இன்று வரை சோழர்களுக்கு பட்டாபிஷேகம் நடத்தும் விழா சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் நடந்து கொண்டுதான் உள்ளது. இனி இந்த சோழர்கள் யார் என்பதை குறித்து, இங்கே என்ன பெயர்ல வாழ்றாங்க அப்படிங்கிறத குறித்தும் நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள குட்டியாண்டவர் கோவில் கல்வெட்டுகளில் விட்டலேஸ்வர சோழ கோனார் என்ற ஒரு சோழ அரசனை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இவன் வந்து நிலங்களை வந்து தானமாக கொடுத்தது குறித்து கூறப்பட்டுள்ளது. இதுல வந்து சோழ கோனார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதிலிருந்து இந்த சோழர்கள் கோனார்கள் என்ற பெயர்ல இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த கோனார்கள் சோழிய வேளாள பிள்ளைமார் என்ற பெயர்லையும் நம்ம இருக்கிறத பார்க்குறோம். கோன் அப்படிங்கிறது அரசனை குறிக்கிறது, கோன் ஆனார் அப்படிங்கிறது அதனாலதான் கோனார் என்ற பெயர் ம மருவி வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கோனார்கள் வட இந்தியாவில் யாதவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த யாதவர்கள் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் அதிக அளவில் காணப்படுறாங்க. இந்த யாதவர்கள் தான் மகாபாரதத்துல கிருஷ்ணரால வழிநடத்தப்பட்டவங்க. இவர்கள் தங்களை கால்நடை மேய்க்கும் மேய்ப்பர்களாக தான் அடையாளப்படுத்திக் கொள்கின்றனர். இன்று வரைக்கும் அப்படிதான் அடையாளப்படுத்திக் கொள்கின்றனர். இந்த யாதவர்கள் பரிசுத்த வேதாகமத்தில் யூதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இங்கே யாதவ் என்றும் அங்கு யூதா என்றும் குறிப்பிடப்படுகிறார்கள். இஸ்ரவேலர் கோத்திரத்தில் பனிரெண்டு கோத்திரங்கள் இருந்தாலும் தேவன் இந்த மனு உருவாக பூவுலகில் பிறப்பெடுப்பதற்கு அந்த பனிரெண்டு கோத்திரத்திலும் குறிப்பாக யூதா கோத்திரத்தை தான் தேர்ந்தெடுத்தாரு. இதை குறித்து தாவீதிடம் நாத்தான்வேல் மூலம் உரைக்கிறத நம்ம பார்க்கலாம். உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும், உன்னுடைய ராஜாசனம் என்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாத்தான்வேல் மூலம் உரைக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் அந்த தேவன் இங்க மனு உருவாக யெசுவா என்ற பெயர்ல பிறப்பெடுத்த பொழுது அவர் தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்பட்டார். தாவீதுடைய வம்சத்துல வந்த கன்னி மரியாளின் வயிற்றில தான் வந்து இந்த யெசுவா பிறக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆதாம் முதல் யெசுவா வரைக்கும் இருக்கிற அந்த வம்ச தலைமுறைகள் தான் வந்து அறுபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்த வேதாகமத்துல இருக்குது. இந்த அறுபத்தி மூணை தான் வந்து சேக்கிழார் சிவனுடைய அடியார்கள் என்று குறிப்பிடுறத நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலர்களும் கால்நடை மேய்ப்பர்களாக தான் வந்து இங்க அடையாளப்படுத்தப்படுறாங்க. அதனாலதான் சிதம்பரம் நடராஜர் கோயில்ல இவங்க மேய்ப்பர்கள் அப்படின்றத அடையாளப்படுத்துறதுக்காக சிதம்பரம் நடராஜர் ஆலயத்திற்குள்ளேயே வந்து மாட்டு தொழுவம் வச்சு அதுல வந்து பசுமாடுகளை வளர்த்திட்டு வரதை நம்ம பார்க்கிறோம். எனவே இதிலிருந்து கோணார்கள் என்பதும் யாதவர்கள் என்பதும் யூதர்களை தான் குறிக்குது அப்படிங்கிறது. இந்த யூதர்கள் தான் இங்க சோழர்கள் என்ற பெயர்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிச்சும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த யூதா கோத்திரத்துல தான் யெசுவா என்கிற சிவா பிறந்ததுனால அந்த வம்சத்துக்கு மட்டும்தான் பட்டாபிஷேகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் தீட்சிதர்கள் சொல்றத பார்க்கலாம். ஏன்னா இவரு நித்திய ராஜா என்று அழைக்கப்படுகிறார், யூதர்களின் ராஜா என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலை பல்லவர், சேரர், சோழர், பாண்டியர், விஜயநகர பேரரசு இவங்க எல்லாமே வந்து இந்த கோவில்ல மண்டபம் கட்டி புனரமைச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர்கள் அனைவருமே இஸ்ரவேல் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆலயத்திற்குள்ளேயே சித்திர சபை என்ற இடத்துல கோவிந்தராஜ பெருமாளை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சோழர்கள் தான் யூதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் என்பது குறித்து பார்த்தோம். சோழர்களின் வெற்றி பூவாக அடையாளம் காட்டப்படுவது ஆத்தி மலர் ஆகும். ஆனால் இந்த மலரை அடையாளம் காட்ட இயலவில்லை. யூதர்கள் பரிசுத்த வேதாகமத்தில் அத்தி மரத்திற்கு ஒப்பாக குறிப்பிடப்படுகிறார்கள். இதிலிருந்து அத்திப்பூவை தான் ஆத்தி மலர் என்று குறிப்பிடுகிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். யாதவர்களின் கோத்திர தலைவனான யது பரிசுத்த வேதாகமத்தில் யாக்கோபின் குமாரன் யூதா என்று அறியப்படுகிறார். இஸ்ரவேலர்களின் கோத்திர தலைவனான யாக்கோபு இந்தியாவில் கோபாலன், கோவிந்தன், பாண்டுரங்கன், வேங்கடத்தின் அதிபதியாகிய வேங்கடாசலபதி, விஷ்ணு, பெருமாள் என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறார். யாக்கோபுவில் உள்ள யா என்பது கடவுளை குறிக்க பயன்படும் சொல்லாகும். யாக்கோபில் உள்ள கோபு என்பதே பெயராகும். இதன் அடிப்படையிலேயே மகாபாரதத்தில் யாதவர்கள் கோபாலர், கோபியர் என்று அழைக்கப்பட்டார்கள்.
israel நாடு இரண்டாக பிரிந்தபோது வடக்கு பகுதியை சேர்ந்தவர்கள் பெத்தேல் என்ற இடத்தில்தான் பலி செலுத்தினார்கள். இந்த பெத்தேல் என்ற இடத்தில்தான் கோத்திர தலைவனான யாக்கோபு படுத்திருக்கும் பொழுது தேவன் வானத்திலிருந்து ஆசீர்வதித்தார். அங்கே தேவதூதர்கள் ஏணியில் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்ததால் அந்த இடத்திற்கு வானத்தின் வாசல் என்ற பொருளில் பெத்தேல் என்று யாக்கோபு பெயரிட்டான். எனவே கோத்திர தலைவன் படுத்திருக்கும் போது தேவன் ஆசீர்வதித்ததால் பெத்தேலின் நினைவாக கோத்திர தலைவனை படுத்த நிலையில் சித்தரிக்கின்றனர். கோபாலன் என்ற கோத்திர தலைவனின் அவதாரங்களாக கருதப்படும் தச அவதாரங்கள், அதாவது ஒன்பது அவதாரங்களும் பத்தாவது அவதாரமான யசுவா என்ற சிவனை நோக்கியே நடத்தி செல்கிறது என்பதை இதிலிருந்து நம்ம அறிந்து கொள்ளலாம். அதனாலேயே யசுவா என்கிற சிவனுடைய ஆலயத்தில் இஸ்ரவேலர்களின் கோத்திர தலைவனான யாக்கோபு என்கிற கோவிந்தராஜ பெருமாளை சித்திரக்கூடத்தில் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். இந்த கோவிந்தராஜ பெருமாள் என்பவர் வைணவர்களின் கடவுளாக பார்க்கப்படுகிறார். அப்போ வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் பெரும் பகையா இருந்ததா காட்டப்பட்டிருக்கு. இங்கேயே கோவிந்தராஜ பெருமாளை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்கலாம். வைணவம் அப்படிங்கிறது பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டு ஆராதனை முறைமையை குறிக்கிறது. இஸ்ரவேலர்கள் தங்கள் பாவங்களுக்காக ஆடு, மாடு, கோழி, புறா போன்றவற்றை பலியாக கொடுத்தாங்க. இதிலிருந்து ரத்தம் சிந்துதல் தான் பாவத்திற்கான பரிகாரம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. தேவன் வந்து இந்த மனு உலகில அவதரிச்சு அவர் தம்மை பலியாக ஒப்பு கொடுத்து ரத்தத்தை சிந்துவார் அப்படிங்கிறதுக்காக அதோட நிழலாட்டமாக தான் வந்து பழைய ஏற்பாட்டுல இந்த ஆடு, மாடு, கோழி பலி கொடுத்தது பார்க்கிறோம். தேவன் தனது அனாதி தீர்மானத்தின்படி தனது ஒரே பேரான குமாரனை பாவமில்லாமல் பிறக்க செய்யும் பொருட்டு கன்னி மரியாளிடத்தில் பிறக்க செய்தார். கன்னி மரியாளிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். உன்னதமானவருடைய பலன் அவர் மேல் நிழலிட்டது. இவ்வாறு பிறந்த தேவனின் குமாரனானவர் பாவமில்லாமல் இவ்வுலகில் வாழ்ந்து முப்பத்தி மூன்றாவது வயதில் தன்னை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். சிலுவையில் பாடுபட்டு தனது ரத்தம் முழுவதையும் சிந்தினார். பின்னர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இவருடைய இரத்தமானது பரலோகத்தில் உள்ளவற்றையும் பூலோகத்தில் உள்ளவற்றையும் சுத்திகரிக்க வல்லதாய் இருக்கிறது. எனவே அவர் தனது மகனை ஒரே ஒரு முறை பலியிட்டதன் மூலம் இனி பலி தேவையில்லை என்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. தேவகுமாரனான யெசுவா தன்னை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து ரத்தம் சிந்தியதன் மூலம் இவர் பாதாளத்தின் அதிபதியையும் உலகத்தின் அதிபதியையும் வென்றார். இவருடைய ரத்தம் பரலோகத்தில் உள்ளவற்றையும் பூலோகத்தில் உள்ளவற்றையும் சுத்திகரிக்க வல்லதாயிருக்கிறது. இனி ஒரு பலி தேவையில்லை. எனவே ஆடு, மாடு, கோழி இவைகளை பலி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்ற இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் சைவம் என்ற பெயர்ல புதிய மார்க்கத்தை ஏற்படுத்தினாங்க. இதுல ஒரு படி மேல போய் இவர்கள் புலால் உண்பதையே வந்து நிறுத்தி இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலும் பூரணப்படுத்த மாட்டாது. அல்லாமலும் காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே. இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதனாலே அந்த சித்தத்தின்படியே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே அவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தியிருக்கிறார். இவைகள் மன்னிக்கப்பட்டதுண்டானால் இனி பாவத்து நிமித்தம் பலி செலுத்தப்படுவதில்லையே. ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டு முறைமையில் மனம் திரும்புதல் முக்கியமான ஒரு காரியமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் பிற்காலத்தில் வந்தவர்கள் அந்த மனம் திரும்புதல் இல்லாத பலியிட்டதனால் தேவன் தனது தீர்க்கதரிசிகளை கொண்டு பேசினார். இதுல குறிப்பாக ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு பேசினார். அந்த ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்த தீர்க்க தரிசனம் நிறைவேறதுனால அவருடைய தீர்க்க தரிசனங்களை வந்து உலகெங்கும் கொண்டு பரப்புனாங்க. இவர் தான் புத்தர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவருடைய சமயம் புத்த சமயம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு வந்த எரேமியா தீர்க்கதரிசியும் எசேக்கியேல் தீர்க்கதரிசியும் அவர்களுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறினதுனால அவர்களை வந்து குருவாக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய கருத்துக்களை வந்து உலகெங்கும் பரப்புனாங்க. அவர்கள் வந்து சமணர்கள் எனப்பட்டாங்க. இவர்கள் தான் பரிசுத்த வேதாகமத்தில் பௌத்தர்கள் சதுசேயர்கள் என்றும் இந்த சமணர்கள் பரிசேயர்கள் என்றும் காணப்படுகிறத பார்க்கலாம். வைணவம், சைவம், சமணம், பௌத்தம் இந்த நான்குமே இஸ்ரவேல் கோத்திரத்திலிருந்து தான் வந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் சைவ சமய குரவர்களான அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் இவர்கள் நால்வரும் பரிசுத்த வேதாகமத்துல அப்பர் பவுலடிகளார் என்றும், சுந்தரர் மத்தேயு என்றும், சம்பந்தர் யோவான் என்றும், மாணிக்க வாசகர் லூக்கா என்றும் அழைக்கப்படுகிறார். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்க மூணு பேரும் இஸ்ரவேல் கோத்திரத்தை சேர்ந்தவங்க. இந்த லூக்கா என்கிற மாணிக்க வாசகர் மட்டும் கிரேக்கத்தை சேர்ந்தவர். அதனால இவரை அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல இந்த மாணிக்க வாசகரை சேர்த்தல. இந்த மாணிக்க வாசகர் கிரேக்க அரசரனான தியோப்பிலுக்காக தான் வந்து இயேசுடைய வரலாற்றை அப்போஸ்தலர் மூலமாகவும் அங்க அங்கு வாழ்ந்த மக்கள் மூலமாகவும் தெளிவாக தெரிந்த அந்த சுவிசேஷ புத்தகமாக எழுதினார். மேலும் இவர் பவுல் அடிகளாரோட சேர்ந்து ஒவ்வொரு தேசமெங்கும் சென்று அவர் மூலம் நடந்த அற்புத அடையாளங்களையும் கண்டு புத்தகமாக எழுதினார். இவர் எழுதின இரண்டு புத்தகங்களும் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ளது. மத்தேயு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு, யோவான் ஐந்து புத்தகங்களையும் பவுல் அடிகளார் பதிமூன்று புத்தகங்களையும் எழுதியிருக்கிறாரு. இதுவே எல்லாமே வந்து பரிசுத்த வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டு பகுதியில காணப்படுகிறது. இவைகளிலிருந்து இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர்கள் என்பதும் இந்த சமயங்கள்லாம் இஸ்ரவேல் கோத்திரத்திலிருந்து தான் உருவாயிற்று அப்படிங்கிறதையும் நாம தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.